இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம்? சாதம் வடிச்சாச்சு. சிக்கன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சரி, போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
பேப்பராவது எடுத்து படிப்போம், ரொம்ப போர் அடிக்குதே. சரி, நியூஸை பார்த்துட்டு இருக்கலாம்.
என்ன இது, நம்ம மாமியார் அதிசயமாக பேப்பர் வாங்கி படிச்சுட்டு இருக்குதே, என்ன விஷயம் தெரியலையே. நம்ம வேற கறி எடுக்க போலான்னு யோசிச்சு வச்சிருந்தோம். கிராஸ் பண்ணி போயில பார்த்துட்டு எங்கே போறேன்னு கேட்குமோ? சரி, போய் தான் பார்ப்போமே.
ஏமா மருமகளே நெட்டவள்ளி, எங்கம்மா போயிட்டு இருக்க?
ஆஹா, கரெக்டாக பார்த்துருச்சே. அத்தை, குழம்பு என்ன வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? காயும் இல்லைங்களா வீட்டுக்கு? சிலவேன்னு மட்டனோ சிக்கனோ எட்டு வந்து குழம்பு வச்சிடலாம் தான் அத்தை கடைக்கு போயிட்டுருக்கேன்.
ஏமா இன்னைக்கு போய் மட்டன் சிக்கன் செய்வாங்களா? முதல்ல வீட்டில் போய் பருப்பு ஒரு சாம்பார் வைக்கிற வழியை பாரு, சரியா? அதையும் இதையும் எடுத்து என் பையனோட வருமானத்தை இப்படியே செலவு பண்ணி தீத்துருவு போல இருக்குது.
என்னங்கத்த இப்படி பேசுறீங்க? நான் மட்டுமா அத்தை சாப்பிட போறேன்? எல்லாத்துக்கும் தான் அத்தை எடுக்க போறேன். இப்படி சொல்றீங்களே.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல போய் பருப்பு சாம்பார் வைக்கிற வழியை பாரு. சும்மா நையி நையின்னு பேசிட்டு இருக்காத. கடைக்கு போறாளாமா போறா.
இன்னைக்கு பருப்பு சாம்பாரா? இந்த கிழவிக்கு என்ன சொன்னாலும் புரியாது. சரி, நம்ம தலையில எழுத்து அவ்வளோதான், போவோம்.
என்ன பார்த்துட்டே இருக்கிற?
அத்தை, நியூஸ் படிக்கணும்னா பேப்பரை நேராக வச்சு படிங்க அத்தை. இப்படியா அத்தை படிப்பாங்க? பேப்பரெல்லாம் தலைகீழா வச்சு படிச்சுட்டு இருக்கீங்க போல இருக்குது.
ஆஹா, தலைகீழாவா வச்சுட்டு படம் பார்த்துட்டு இருந்த? கண்டுபிடிச்சிட்டாளே இவ. என்ன சொல்லி சமாளிக்கிறது? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். தலைகீழா வச்சா எப்படி எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தேன்.
கிளவி பாரு எப்படி சமாளிக்குதுன்னு. படிக்க தெரியலைனாலும் குட்டு வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்குதே. சரி, நம்ம உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
சரி, நாம பேப்பரை படிப்போம். ட்ரிங் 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 ட்ரிங். என்ன ஃபோன் அடிக்குது? யாரும் தெரியலையே. அட, நம்ம பொண்ணு தான் பேசுறா. அம்மா சொல்லுமா, என் செல்ல மகளே குட்டவள்ளி, எப்படிப்பா இருக்க? அம்மா, ஏன் கதையை போய் கேட்டுட்டு இருக்கிற? வாய்க்கு ருசியா சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுமா. சாப்பாடுல எல்லாம் ஊன் ஞாபகம் தாம்மா வருது. எங்க மாமியார் கறி எப்பப்பதான் பருப்பு சாம்பாரே வைக்கிறாம்மா. ஒரு நாளைக்காவது கறி குழம்பு மீன் குழம்புன்னு வச்சாதாம்மா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் நான் அப்படியாம்மா வாழ்ந்தேன்? என்னடி சொல்ற? தினம் பருப்பு சாம்பாரே வச்சு வாயெல்லாம் செத்து போயிருமேடி. ஆமாமாண்ணா, சரி சரி, உடனே வீட்டுக்கு வாடி. உங்க அண்ணியிட்ட சொல்லி உனக்கு பிரியாணி போட்டு தர சொல்றேன். அப்படியாம்மா, சரிம்மா, உடனே கிளம்பி வரேன். அப்பாடியா, ஒரு வழியா விட்டு போட்டாச்சு. நம்ம உடனே வீட்டுக்கு போய் அம்மாட்ட சாப்பிட்ற மாதிரியே சொத்தை பிரித்து கேட்க வேண்டியதா. இதுதான் நம்ம பிளானு. நல்லபடியாக சக்ஸஸாக போயிருச்சு. உடனே வீட்டுக்கு கிளம்புவோம். இங்கே இருக்கிற கிளவிட்டு என்ன சொல்லிட்டு கிளம்பலாம்? நம்ம என்னைக்கு மதிச்சிருக்கோம். சரி, நம்ம வாட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதுதான். நம்ம மருமகிட்ட பருப்பு சாம்பார் தானே வைக்க சொன்னா, இப்போ மாத்தி சொன்னா ஏதாவது நினைப்பாளோ? நினைச்சா நினைச்சிட்டு போகட்டும், கூப்பிட்டு சொல்லிட வேண்டியதா. மருமகளே, ஏமா மருமகளே, நெட்டவள்ளி வாமா.
அத்தை சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்க?
சரிம்மா, நீ ஆசைப்பட மாதிரியே கறி குழம்பே வச்சுக்கலாம். போய் கறி எடுத்துட்டு வா போ.
என்ன இந்த கிழவைக்கு திடீர் மனமாற்றம் என்னன்னு தெரியலையே.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? போய் எடுத்துட்டு வானா வாவே.
என்னத்த திடீர்னு சொல்றீங்க? நான் வேற பருப்பை ஊற போட்டேனே.
பருப்பை எடுத்து முதல்ல காய போடு. முதல்ல நான் சொன்ன ஐட்டம்லாம் வாங்கிட்டு வாமா.
அத்தை நாளைக்குன்னு எடுத்துக்கலாங்களே, பருப்பு இன்னைக்கு சாம்பார் வைக்க சொன்னேன்னு சொல்லி ஊற போட்டுட்டேன்.
என்னம்மா சொல்றதையே சொல்லிட்டு இருக்க, போய் எடுத்துட்டு வாவே.
சரிங்க அத்தை.
அப்புறம் மருமகளே, அப்படியே நல்லி எலும்பெல்லாம் நல்லா வாங்கிக்கோ, அதில் சூப்பு போட்டு வெய்யி, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சரிங்க அத்தை.
எப்படியோ கறி இருக்க மருமகளை வெளியே தாட்டியாச்சு. சரி, மகா வரட்டும், பார்த்துப்போ. ஏண்டி ஒத்தரோசா, 100 நாள் வேலை ஆரம்பிச்சிட்டாங்களாடி? என்னமோ தெரியலக்கா, ஆனா வெளியூர்ல எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு தான் அந்த பணியாளர்னா ஆர்டரே தரலக்கானா. சரி சரி, நாளைக்கு ஏன் ஃபோன் பண்ணி கேட்கலாம் பணியாளர்கிட்ட. சரிக்கா. அக்கா அங்க பாருங்க, நெட்டவள்ளி ஏதோ பையில வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறா. நெட்டவள்ளி, எங்க போயிட்டு வர இந்நேரத்துக்கு? எப்பவுமே எங்களை வந்து பாப்ப, இன்னைக்கே வந்து பார்க்க வரல.
அதை ஏன்க்கா கேட்குறேன், காலையிலேயே கறி குழம்பு செய்யலாங்க அத்தைன்னு. சரி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பருப்பை வெய்யி சாம்பாரை வெய்யின்னு சொல்லி போட்டு இப்போ திடீர்னு வந்துட்டு கறி எடுத்துட்டு வா, நல்லி எலும்பா வாங்கிட்டு வா, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, சூப் போட்டு குடிக்கணும் அப்படி இப்படிங்கிற அப்படின்னா எனக்கு ஒரே டென்ஷன் ஆகி போச்சு. இல்லை இதை நாளைக்கு எடுத்துக்கலாம்னா உன்னைக்கே எடுத்தாகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்கன்னா பாருங்களேன்.
சரி சரி விடு, வயசானவே அப்படிதான் இருப்பாங்களோட்டு இருக்குது.
அக்கா எங்கள் மாமியார் கிழவியை பற்றி உனக்கு தெரியாதுக்கா, சரியான கிரிமினலு. நம்ம கொஞ்சம் சுதாரிக்கலைன்னா நம்ம தலையில் மிளகாட்டிடுவாங்க.
நெட்டவள்ளி, மட்டன் குழம்பெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமா?
கண்டிப்பாக்கா.
அடியே ஒத்தரோசா பேசாம இருடி, அவளே என்னைக்காவது ஒரு நாள் எடுத்துட்டு போறா, அதுலயும் பங்கு கேட்க வந்திருந்துறியா? போய் வீட்டுல போய் வேலையை பாருடி ஒத்தரோசா.
ஏன்க்கா ஒத்த ரோசாவை திட்டுறீங்க?
உனக்கு இவளை பத்தி தெரியாதுடி.
சரிக்கா, எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு. நான் போய் இனிமேல் தான் குழம்பெல்லாம் வைக்கணும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா.
இதோ நாங்களும் கிளம்பிட்டோம்.
சரிக்கா, கிளம்புறேன்.
என்னது குட்டவள்ளி வரேன்னு சொன்னா இன்னும் காணுமே. என் செல்ல மக குட்டவள்ளி எப்படி இருக்கான்னு வேற தெரியலையே. அவளை பார்த்து 2 வாரம் ஆயிருச்சு. சரி பாப்போம், இப்போ வந்துடுவான்னு நினைக்கிறேன். அம்மா அம்மா வா குட்டவள்ளி வாடி. என் செல்லம் எப்படி துரும்பா இழைச்சு போய் நிக்கிற? சரி வா வந்து உட்காருமா. எங்கம்மா வீட்ல யாரும் இல்லையா? அண்ணி எங்க போனாங்க? இப்பதான் நீ ஃபோன் பண்ண பிறகுதான் கறி எடுத்து வர சொல்லி அவளை கடை கமிச்சு விட்டுருக்க. நீ முதல்ல உட்காரு தங்கம். என்னம்மா ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கிற? அதை ஏமா கேட்கற? காலையில எந்திரிச்சல இருந்து வேலையோ வேலைதாம்மா. அது போக நம்ம வாய்க்கு ருசியா சமைக்கலாம்னு நினைச்சோம்னா எல்லாத்துக்கும் ஒத்து போய் எங்க மாமியார் விட மாட்டா. அப்படி எங்க மாமியாருக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம சாப்பிட வேண்டியதா இருக்கு. நம்ம வாய்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொருள் கூட வச்சு சமைச்சு சாப்பிட முடியலம்மா. எல்லாம் என் நேரம். என் புருஷனும் எதுவும் கேட்க மாட்டேறான். என்ன இது கொடுமையால இருக்கு? என் பிள்ளை இப்படி கொண்டு போய் நம்ம தள்ளிட்டோமே.
என்ன இது, நாத்து வந்திருக்குது போல இருக்கு. என்ன நம்ம கறி எடுத்துட்டு வரக்கு அதுக்கு தான் இந்த மாமியா கறி அமிச்சாங்களோ? நம்ம வாய்க்கு ருசியாக சமைச்சு சாப்பிடலாம்னு நினைச்சோம்னா நாத்து வேற பங்குக்கு வந்துருச்சே.
அம்மா அப்புறம் சரி சரி கொஞ்சம் பேசாம இருடி, உங்க அண்ணி வந்துட்டா. அப்படி
வா நாத்து.
இதோ வந்துட்டாங்க அண்ணி. மருமவளே நெட்டவள்ளி, புள்ள வந்திருக்கா. அப்படி என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
நாத்து வருவான்னு முதல்லயே மாமியாருக்கு தெரியும் போல் இருக்கு. அதனால தான் கறிக்கடை காமிச்சிருக்கா. அப்படி பருப்பு சாம்பார் வைக்க சொல்லிட்டு நம்மளை திடீர்னு கறிக்குழம்பு வைக்க சொல்லியே யோசிச்சிருக்கணும். நம்ம தப்பு பண்ணிட்டோமே. ம்.
என்னம்மா நெட்டவள்ளி யோசிச்சிட்டே இருக்க, என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
அத்தை, ஆட்டுக்கறி 2 கிலோவும் குடல் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேங்க அத்தை.
இத பாருமா, எடுத்துட்டு வந்ததை ஆட்டுக்கறியை பிரியாணி போட்டுரு. ஆச்சா குடல் கிரேவி பண்ணிருமா. அண்ணி சிக்கன் எல்லாம் எதுவும் எடுக்கலையா?
இது எடுக்கிறக்கே காசு இல்லை, நான் இதில் போய் சிக்கன் எங்கே போய் நான் எடுப்பேன்?
குட்டவள்ளி சிக்கன் தானம்மா, நாளைக்கு எடுத்து செஞ்சுக்கலாம் விடு. ஓகேம்மா. நெட்டவள்ளி கொஞ்சம் சீக்கிரம் செய்யுமா, புள்ள வந்திருக்கால, போய் செய்யு போ.
சரிங்க அத்தை.
ஏம்மா குட்டவள்ளி எதுக்குமா இவ்வளோ சோகமா இருக்கிற? அதை ஏமா கேட்கற? என் புருஷன் இருக்காரே, ஊரெல்லாம் கடனை பண்ணி வச்சுட்டு என்ன என்கிட்ட இருக்கிற எல்லா நகையும் வந்துட்டு வித்து போட்டாருமானா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. குடியிருக்கிறதுக்கு வீடு இருக்குமான்னு கூட தெரியலம்மா. <laughs> என்னம்மா சொல்ற? போன வாரம் தான் ஃபோன் பண்ண, நல்லா வச்சிருக்காரு தானம்மா சொன்னேன். நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் அப்படி சொன்னம்மா. மற்றபடி நான் ரொம்ப கஷ்டத்துல தாம்மா இருக்கிறேன். கட்டி கொடுத்தியே ஒரு மனுஷன் எப்ப பார்த்தாலும் கடனை வாங்கி வைக்கிறது, என் நகையெல்லாம் கொண்டு போய் விற்று போட்டு என்னை இந்த கதியில் உட்கார வச்சிருக்காமா அவன். என்னது அப்படியா பண்றானா உன் புருஷன்? நான் வந்து கேட்கறேன் பாரு, என் பிள்ளைய கட்டி கொடுத்ததுக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பியாப்பா, நான் கேட்க விட மாட்டேன் உன் புருஷனை. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நானே அவரை திருத்துற முயற்சியில தான் ஈடுபட்டு இருக்கிறேன். நீ வந்து எதுவும் கேட்க வேணாம். சரி சரிம்மா, எப்படியோ திருத்தி சந்தோஷமா வாழ்ந்தா சரி. அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம்.
அத்தை, பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க அத்தை, சாப்பிட்றீங்களா? எடுத்துட்டு வரட்டுமா?
இருமா கொஞ்சம் பொறு. குட்டவள்ளி என்னமோ சொல்ல வந்தியே, சொல்லுமா. ஆஹா, வாசம் வேற மூக்க தொலைக்குது. முதல்ல சாப்பிட்டு போட்டு அப்புறம் சொல்லுவோம். எனக்கும் பசிக்குதுமா, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் சொல்றேன். சரிம்மா மருமவளே நெட்டவள்ளி, போய் எல்லாம் எடுத்துட்டு வந்து வைமா, சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க அத்தை. அத்தை பரிமாறிட்டேன், சாப்பிடுங்க அத்தை. சாப்பிடு நாத்து.
என்னத்தை சாப்பிட்டு என்னத்தை பண்றது?
என்ன நாத்து, ஏன் சோகமா இருக்க?
அது ஒண்ணும் இல்லை நெட்டவள்ளி, நீ போய் எலும்பு சூப்பு வந்து வெந்துருச்சான்னு கொஞ்சம் பாரேம்மா.
சரிங்க அத்தை.
அடியே குட்டவள்ளி, சாப்பிடுமா சாப்பிடு. வாசம் வேற மூக்கில் தொலைக்குது. கொஞ்சம் மூஞ்சியை நல்லபடியாக வச்சுட்டு சாப்பிட்றலாம். இல்லைன்னு இதுவே நீயே சோகமாக இருக்க, அதிகமாக சாப்பிட மாட்டேன்னு பிடுங்கிட போகிறாங்க. முதல்ல சாப்பிட்ருவோம். நீயும் சாப்பிடுமா. அண்ணியோட கைப்பக்குவமே கைப்பக்குவம் தாம்மா. சாப்பாடு சாப்பிட்டது என் கவலையெல்லாம் மறந்து போச்சுன்னா பாரு. சரி சரி, உன் அன்னிக்காரிய ரொம்ப புகழாத, அவ என்ன ஆத்துல எப்படி மாறுவான்னு தெரியாது. முதல்ல சாப்பிடுடி. என்னமோ முக்கியமான விஷயம் பேசுற மாதிரி சொன்னியம்மா, என்ன விஷயம்? அம்மா எல்லா கடனையும் கட்டுற மாதிரி சூழ்நிலை இருக்குதும்மா. நீ அண்ணன் கிட்ட சொல்லி இப்ப இருக்கிற வீட்டுல என் பேர்ல பாதி எழுதி தர சொல்றியாம்மா? ஏம்மா, உன் கல்யாண செலவுல இருந்து உனக்கு பவுன் போட்டதுல இருந்து உங்க அண்ணன் தாம்மா எல்லா செலவும் பண்ணியிருக்கா. அப்படி இந்த வீட்லயே பங்கு கேட்டா பிற்காலத்துல அவன் எங்கம்மா போவான்? அப்படின்னா அம்மா என் மேல உனக்கு பாசமே இல்லையா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உனக்கு பரவாயில்லையாம்மா?
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
சூப்பர் ரெடியா இருக்குது, போய் கொடுக்கலாம்.
அப்படின்னா அண்ணங்கிட்ட சொல்லி இந்த வீட்டுல பாதி எனக்கு எழுதி வைக்க சொல்லுமா.
என்னது, வீட்டில் பாதி எழுதி வாங்கறதுக்கு தான் இவ இன்னைக்கு வந்திருக்காளா? இருக்கட்டும், இவ கல்யாணத்துல இருந்து எத்தனை செலவு நம்ம பண்ணியாச்சு. அப்படி இருந்தும் குடியிருக்கிற வீட்டையும் கூட புடுங்கிட்டு போலான்னு நினைக்கிறாளே. நான் வந்து இவளுக்கு சூப்பு கொண்டு வந்தேன்னா இவ எனக்கு ஒரு பெரிய ஆப்பா வச்சிருவ போல இருக்குதே. அடியே நாத்து, இப்ப நான் பேசலைன்னா அது எனக்கே ஆப்பா வந்துருக்கும். இருக்குதுடி உனக்கு. அத்தை,
என்னம்மா நெட்டவள்ளி சொல்லு.
உங்க மக வாட்டுக்கு வந்து வீட்டுல பாதி எழுதி கேட்கறா, நீங்க வாட்டுக்கு அமைதியா இருக்கிறீங்க. என்னத்த ஆச்சு, என்ன நடக்குதுங்க?
ஏமா கஷ்டம்னு வந்து நிக்கிறப்ப நம்ம தாம்மா உதவணும்.
அதுக்காக குடியிருக்கிற வீட்டில் யாராவது கேட்பாங்களா அத்தை? நான் என் புருஷனே கஷ்டப்பட்டு உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசை பெரட்டி இந்த வீட்டை கட்டி வச்சிருக்காரு. அவரோட ஆசையிலையும் இப்படி கள்ள தூக்கி போற மாதிரி உங்க பொண்ணு வந்து கேட்குதே, இது நல்லா பார்த்தா இருக்கு?
என்னமோ நான் எதுவுமே செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்கேன். இடம் என் புருஷன் வாங்கி போவாட்டது. என்னமோ உன் புருஷனே எல்லாமே கட்டின மாதிரி பேசாத. உனக்கு புருஷனா அவன் எனக்கு புள்ள. அம்மா பாத்தையாம்மா அண்ணி எப்படி பேசுறாங்கன்னு? நீ இருக்கிற மட்டும்தான் எனக்கு இந்த வீட்டுல வர அனுமதி இருக்கும் போல் இருக்குது. இல்லைன்னா இவங்கெல்லாம் என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்கம்மா. நீ அழுகாத குட்டவள்ளி, உங்க அண்ணன் வரட்டும், நான் பேசுறேன்.
அத்தை, இது நல்லா இல்லைங்க அத்தை. ரெண்டு பக்கமே பொதுவாக பாருங்க, அதை விட்டு போட்டு புள்ள சைடே பார்க்காதீங்க.
நெட்டவள்ளி, நீ ரொம்ப அதிகமா பேசுற. எதா இருந்தாலும் அவன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். நீ பேசாம இருக்கிறியா?
எனக்கு குழந்தைகள் இருக்குத்த, அவங்க லைஃபையும் நான் பார்க்கணுமல்ல. இருக்கிறதெல்லாம் உங்க பிள்ளைக்கே தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா பின்னாடி எனக்கு, என் பசங்களுக்கு, என் புருஷனுக்கு என்னதான் இருக்குது?
வாமா குட்டவள்ளி.
இதோ வந்துட்டேனா.
ஏன் குட்டவள்ளி இவ்வளோ சோகமா இருக்க?
என்னங்க நான் சொல்றேங்க,
டேய் நானே சொல்றேன்டா, அவன் புருஷங்கார சரியில்லையாமா. இப்படி உன் தங்கச்சி கட்டி வச்சா அவ கஷ்டப்படாமையாடா இருப்பா?
அம்மா, நான் பாக்கையில மாப்பிள்ளை எல்லாம் நல்லா தான் பார்த்தாரு. போன வாரம் கூட பேசுனே, நல்லா தான் இருக்க மச்சான் அப்படின்னு தானே சொன்னாரு. இல்லையே, மாப்பிள்ளை அப்படிப்பட்ட ஆள் இல்லையேம்மா.
அதுக்கு போய் உங்க தங்கச்சி நம்ம குடியிருக்கிற வீட்டுல பாதியை கேட்கறாங்க.
என்னடா பண்றது, உன் கூட பிறந்த பொறப்புடா, நம்ம தான்டா பார்த்தாகணும்.
ஏம்மா அப்படியாம்மா?
ஆமாங்க அண்ணா.
என்னங்க நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க. உங்க தங்கச்சி பாதி வீட்டை எழுதி கேட்டு வாங்க பாக்குறா. நம்ம என்னங்க பண்றது? எங்க போய் எங்க குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறது? நம்மளோட பொழப்பையும் கொஞ்சம் பாருங்க.
நீ பேசாம இரு நெட்டவள்ளி.
கூட பிறந்தவன் அவ கஷ்டப்பட்டோம்னா நம்ம எப்படி எப்படி நெட்டவள்ளி சந்தோஷமா இருக்கிறது? பாதி வீடு தானே, எழுதி வச்சிடலாம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு நெட்டவள்ளி.
டேய், நல்ல விஷயம் சொன்னடா, ரொம்ப நன்றிண்ணே.
சரிம்மா, நான் போய் அதுக்கான வேலைகளை பார்க்கறேன்.
என்னங்க இப்படி பேசிட்டு வரீங்க? நம்மளுக்கு பசங்க இருக்காங்க. அந்த வீட்டுக்காக எத்தனை வருஷம் லோனை போட்டு கட்டி லோன் இப்போதான் அடைச்சோம். அதுக்குள்ள உங்க தங்கச்சி வந்து நின்னா உடனே உங்களுக்கு இதாகுதா? நானும் நம்ம பசங்க நீங்களும் எங்கெங்க போறது?
அதுக்காக கூட பிறந்தவன் வந்துட்டு கந்த கசக்கிட்டு நின்னா நம்ம என்ன நெட்டவள்ளி பண்றது? ஏதாவது ஒண்ணு நம்ம காப்பாத்தி தூக்கி விடுறதுக்கு தான் நெட்டவள்ளி பார்க்கணும். நம்ம சம்பாரிச்சுக்கலாம் விடு.
உங்க அண்ணன் தான் சம்மதிச்சதானேடி. நீ மூஞ்சி நல்லா வெய்ய கொஞ்சம். சரிம்மா. ஹாய் குட்டவள்ளி டார்லிங். ஐயோ, இந்த மனுஷன் எதுக்கு இங்க வந்தா? என்னங்க மாப்பிள்ளைன்னு சொல்றக்கே இவரெல்லாம் அசிங்கமா இருக்குது. குட்டவள்ளி டார்லிங் வேற கூப்பிடுறா அப்படி. என் புள்ள இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு.
அடடே, மாப்பிள்ளையே வந்திருக்காரு, வாங்க. நெட்டவள்ளி, மாப்பிள்ளைய கூப்பிடுமா?
வாங்க மாப்பிள்ள வாங்க.
குட்டவள்ளி டார்லிங், வீட்டில் போய் பார்த்தா உன்னை இல்லைன்னு அம்மா சொன்னாங்க. நீ நேராக உங்க அம்மா வீட்டுக்கு தான் வந்திருப்பேன்னு நினைச்சேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற பாரு. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு டார்லிங். சர்ப்ரைஸ் ஒன்றும் இல்லை, ரெண்டு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். சர்ப்ரைஸ் எல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கலாங்க. இப்போ நீங்க கிளம்புங்க. இந்த ஆளு காரியத்தையே கெடுத்துருவான் போல் இருக்குதே. அதெல்லாம் தெரியாது, நான் வந்துட்டேன். உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு தான் போவேன். அண்ணனும் உன்னை நான் எப்படி பார்த்துக்கன்னு புரிஞ்சுக்கணும்ல. நல்லா பாத்துக்கிறாங்க. என் புள்ள இங்க வந்து நிக்கிறாளாக்கோ. என்னங்க மாமியாரே ஒரு மாதிரியா பேசுறீங்க? நான் என்ன சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன்னா, உனக்காக அழகான நெக்லஸ் வாங்கியிருக்கேன். இந்தா குட்டவள்ளி குட்டி. இரு இரு, நானே போட்டு விடுறேன். குட்டவள்ளி பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குன்னு. என் புருஷன் நேரம் கட்ட நேரத்துல தான் வந்து இதெல்லாம் பண்ணுவா பிரியா. அக்கா நீங்களே பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது தம்பி.
என்ன புருஷன் கொடுமை படுத்துனா வந்து இங்க ஒப்பாரி வச்சுட்டு இருந்தா பார்த்தா மாப்பிள்ளை நல்லா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு போல இருக்குதே. அக்கா பாருங்கக்கா, நான் வாங்கின நகை நல்லா இருக்குங்களா?
அப்படியா தம்பி, சூப்பரா இருக்கு தம்பி. குட்டவள்ளி இங்க வந்து வேற மாதிரி சொன்னாலே.
ஐயோ பேசாம இருயா, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ என்ன பேசிட்டு இருக்கியா? நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு வா போலாம். குட்டவள்ளி செகண்ட் சர்ப்ரைஸ் இருக்குதுமா, அதுக்குள்ள ஏன் வீடு போனங்கிற? உங்க வீட்டாளர்களும் தெரிஞ்சிருட்டுமே. இந்த ஆளு வேற அடுத்தது என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
புதுசா உன் பேர்ல ஒரு ஃபிளாட் புக் பண்ணியிருக்கமா, இந்த மாதக்குரிய பத்திரம். என்னம்மா மாப்பிள்ளை கொடுமைப்படுத்துறாருன்னு அவர் உன் பேர்ல ஃபிளாட் எல்லாம் வாங்கி விட்டுருக்காரு. அம்மா அது வந்துமா. என்னது, நான் உங்க பொண்ணை கொடுமைப்படுத்துறேனா? ஏன் அதுவும் என்ன என்னோட குட்டவள்ளி செல்லத்தையா? நான் தங்கமாலை தாங்கிட்டு இருக்கேன். யாரோ உங்ககிட்ட வதந்தியை கிளப்பி விட்டுருக்காங்க. ஆ ஆ
ஐயோ தம்பி, குட்டவள்ளி சொத்தை பிரிச்சு கேட்டு இங்க ஒரே ரகலை பண்ணிட்டு இருக்கா அப்படி நீங்க ஃப்ளாட்டோட வந்திருக்கீங்க. நீங்க கொடுமைப்படுத்துறீங்களா சொல்லிட்டு இருந்தா?
ஏம்மா குட்டவள்ளி, நானும் உன்னை கொடுமைப்படுத்துறேன்? உனக்காக எத்தனை விஷயம் செஞ்சு வச்சிருக்கிறேன். நீ போய் இந்த உங்க அண்ணன் வீட்டில் போய் பங்கு கேட்கறியே. நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல குட்டவள்ளி. ஐயோ, அதனால தாயா நான் அப்படியே இருந்து சொல்லிட்டு இருந்தேன். நம்மளுக்கு சேர வேண்டிய சொத்து கிடைக்கிறப்ப இப்படி பண்ணிட்டியே ஐயா.
No, no, no.
அக்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்களுக்கு சொத்தெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை அக்கா. உங்க அன்பு பாசமும் என்னைக்கு எங்களுக்கு வேணும். நான் போய் குட்டவள்ளியை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன். மாப்பிள்ள, அதை முதல்ல செய்யுங்க. இவளால பெரிய பஞ்சாயத்தே வந்துடும் போல இருக்குது. என்னம்மா நீ இப்படி பேசுற? நீ செஞ்சது மட்டும் நியாயமா குட்டவள்ளி? உங்க அங்க அண்ணனையே இப்படி பண்ண பாத்தியே. ஏம்மா புள்ளைக்கு சொத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தங்கச்சி.
நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கிறீங்களா? அவ என்னென்ன வந்து என்னென்ன சொல்லிட்டு இருந்தா தெரியுமா உங்களுக்கு முதல்ல?
அண்ணா, நீ தானே என்ன புரிஞ்சிட்டு இருக்க.
ஆக்டிங் விட்டதெல்லாம் போதும் நாத்து, மாப்பிள்ளை கூப்பிடுறாரு பாரு, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
தங்கமே குட்டவள்ளி, நீ வீட்டுக்கு போப்பா. என்னம்மா நீயும் போ சொல்ற? குட்டவள்ளி வீட்டுக்கு போமா, நீ தெரியாம பண்ணியிருப்பேன்னு தெரியும். நீ முதல்ல வீட்டுக்கு போ. மாப்பிள்ளை எத்தனை நேரம் நின்றுட்டு இருக்காரு பாரு. மாப்பிள்ளை கூட்டிட்டு போங்க குட்டவள்ளிய. சரிங்க மச்சான், சரிங்க அக்கா. நான் இப்போ குட்டைவள்ளியை கூட்டிட்டு கிளம்புறேன். வா குட்டவள்ளி, கிளம்பலாம். ஏயா வந்து என் பிளானையெல்லாம் கெடுத்துட்டு இப்போ கூட்டிட்டு போக வரையா? இருக்குது வாயா உனக்கு வீட்டில். அட சிரிச்சது போதும் குட்டவள்ளி, வா போவோம். நான் எவ்வளோ கோபமா நின்றுட்டு இருக்கிறேன், சிரிக்கிறேனாம்மா. வீட்டுக்கு வரட்டும், இந்த ஆளுக்கு உனக்கு இருக்குது. வா குட்டவள்ளி செல்ல போலாம். போது போதும், நடைய கட்டு நீரு. வா வா.
பாத்தீங்களா அத்தை, எங்க நாத்து குட்டவள்ளி செஞ்ச காரியத்தை?
அரியா புள்ள தெரியாம செஞ்சிருக்குமா. மன்னிச்சு ஏத்துக்கிறதாம்மா மனித பண்பு. இதெல்லாம் குடும்பத்து குடும்பம் நடக்கிறதா.
ஆமா நெட்டவள்ளி.
ஏத்த உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
சரி சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா.
என்னங்க நான் கேட்ட கேள்விக்கு அத்தை பதில் சொல்லாமையே போறாங்க.
எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றேன். நீ வந்து முதல்ல சாப்பாடு போடுவா.
பார்த்தீங்களா மக்களே, எங்க நாத்து செஞ்ச அலப்பறைய? மாமியார் இதை பத்தி பேசுனாவே ஓடிட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், நம்மளுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னியோட போயிருச்சு. சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.